ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 33. நாம் நம்ம குடும்பத்தை விட்டு தனியாக போனால் நமக்கு மதிப்பே இல்லை நிதி. ஒற்றுமையாக இருந்தால் நம்மளை கண்டு பயப்படுவானுங்க இல்லையா? நம்மளை ஏறி மிதிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. அந்த அமைச்சர் மட்டும் இல்லை என்றால் நாம் பணத்தை கொடுத்ததா கூட அவனுங்க கம்பெனியை நாம் பணத்தை கொடுத்தா கூட அவனுங்க கம்பெனியை நம்ம கிட்ட கொடுத்துருக்க மாட்டானுங்க. இப்போ பாரு, வாழை சுருட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. நமக்கென்ன, நம்ம பையன் இவ்வளவு கெட்டிக்காரனாக இருப்பான் என்று எனக்கு முன்பே தெரிந்திருந்தால், நித்தியனின் திறமை பற்றி தெரிஞ்சிருந்தா மாமா இறந்த பின் அவனை கம்பெனிக்குள் இழுத்து இருப்பேன். நமக்கு இவ்வளவு பெரிய நஷ்டமும் அவமானமும் வந்திருக்காது. படணும் என்று விதி இருக்கும்போது அதற்கு தோதாத்தான் எல்லாம் அமையும் என்றான். பேசிக்கொண்டே மனைவியை பார்க்க அவள் எப்போதோ தூங்கியிருந்தாள். நைதிகைக்கு அழுகை வந்தது. அவள் அவனிடம் என்ன எதிர்பார்க்கிறாள்? அவனுடைய அன்பும் அக்கறையும் அருகாமையும் தான். அவன் அதைத்தானே அவளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த செமஸ்டர் லீவ் ஒரு மாதத்தில் அவன் இவளுடன் வெளியே வந்தது இன்றுதான். அது கூட கடவுளுக்கு பொறுக்கலையா, இல்லை அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்கலையான்னு தெரியலை. குறுக்கே புகுந்து ஆட்டத்தை கலைச்சிட்டாங்க. அதுதான் கார்டு கொடுத்தேனே, உனக்கு பிடிச்சதை வாங்கிக்க வேண்டியது தானே, எல்லாத்துக்கும் நான் உன் கூட வர முடியுமா என்று அவன் கேட்டதுதான் தாமதம். அப்படியே அழுகை வந்தது. இவன் வாங்கித் தரணும் என்று தானே நினைக்கிறாள். பணம் இங்கே பிரச்சனையே இல்லை, யாரோடதா வேண்டுமானாலும் இருக்கலாம். இவளும் அழுது கொண்டே தூங்கி போனாள். மறுநாள் காலை சோஃபாவில் படுத்திருந்த அவள் கன்னங்களில் கண்ணீர் தடம், கண் இமை வீங்கி இருந்தது. சாரி நைதி, நேற்று எனக்கு இருந்த உடல் அலுப்பில் உன்கிட்ட கோபத்தை காட்டிட்டேன் என்று வாஞ்சையாக அவள் நெற்றியில் புரண்ட முடியை எடுத்து ஒதுக்கிவிட்டு அவள் நெற்றியில் வருடினான். பாவம், நேத்து அக்கா வந்து இப்படி குளறுபடி பண்ணும் என்று அவன் நினைக்கலை. ஆனாலும் அவன் செய்தது ஒன்றும் தப்பு இல்லை. சில இக்கட்டான நேரங்களில் என்னை எதிர்பார்க்காமல் வாழ வசிக்க இவள் கத்துக்கணும். இப்ப இவள் மேல் பரிதாபப்பட்டு நான் இவளை என் கைகளுக்குள் வைத்து பொத்தி பாதுகாத்தால் அது இவளுக்கு இப்ப சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் வருங்காலத்தில் ரொம்ப கஷ்டம். கார்த்திகேயன் மாமா பண்ணின தப்பை நானும் பண்ணக்கூடாது என்று நினைத்து கொண்டான். அடுத்து வந்த நாட்களில் அத்தை சின்னத்தை பசங்க கூட ஜாலியாக பேசி அரட்டை அடித்துவிட்டு ஊருக்கு செல்ல பெட்டியை கட்டினாள். இன்று மாலை மகிமாவின் நிச்சயதார்த்தம் ஸ்டார் ஹோட்டலில் நடக்கிறது. மதியமே நிதியன் சென்று ஹோட்டல் அரேஞ்ச்மெண்ட்டை ரபினேஷ் கூட சரிபார்த்தான். திவ்யேஷ் அரசியல் தலைவர்களின் பாதுகாப்பு, அவர்களுக்கான மற்ற ஏற்பாடுகள் என்று பார்த்தான். கார்த்திகேயன் சம்மந்தி வீட்டாரை கவனிப்பது, நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடு எல்லாம் சரியா இருக்கா என்று மனைவியுடன் சென்று ஒரு முறை சரிபார்த்து விட்டு வந்தார். நைதிகைக்கு ஃபோன் பண்ணி, அக்காவுக்கு நிச்சயதார்த்தம், நீ மாப்பிள்ளை கூட வந்துடணும், உன் வீட்டிலும் வந்து கூப்பிட்டு இருக்கிறோம், சரியா? உனக்கு புதுசாக ஏதாவது அப்பா நகை வாங்கி தரவா? அக்காவுக்கு ஏதோ புது செட்டு நகை வாங்கி நான் உனக்கும் வாங்கி தரவா என்று கேட்க, வேண்டாம்ப்பா என்றாள். மாலை 3 மணிக்கு வந்த நித்தியன் சும்மா ஏதோ ஃபோனில் பார்த்து கொண்டு இருந்தவளை, என்ன நைதி கிளம்பலையா, டைம் ஆச்சு என்று அவன் கேட்க, இல்லை நான் வரலை, நீங்களும் போக வேண்டாம், போனால் அப்பா நான் வரலையான்னு உங்களை தொண்ணத்தி எடுப்பார், நீங்களும் போக வேண்டாம் என்றாள். என்னது வரலையா? ஏன்? நான் வந்தால் பெரியம்மாவும் அக்காவும் மூடு அப்செட் ஆகிடுவாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்காது, இது அவங்க ஒரே மகளுக்கான விசேஷம், அங்கே அவங்களும் அவங்க பொண்ணும் தான் முக்கியமானவங்களாக இருக்கணும். நான் வந்தால் எல்லாரும் என்னை பற்றி தான் பேசுவாங்க, அவங்கக்கிட்டேயும் ஏதாவது வேணுமுன்னே கேட்டு சொந்தக்காரங்க டென்ஷன் பண்ணுவாங்க அவங்கள. மகிமா அக்கா வாழ்க்கையில் சந்தோஷமான நாள் இது, என்னை கண்டால் அவங்க சந்தோஷம் போயிடும், வேண்டாம் நீங்களும் போக வேண்டாம் என்றாள். ஓகே, நீ வரலைனா அது உன் இஷ்டம், ஆனால் நீ கார்த்திகேயன் மாமாவுக்கு வளர்ப்பு மகளா வரும் முன்பே அந்த குடும்பம் என் நண்பனின் குடும்பம், மகிமா என் உடன்பிறவா சகோதரி, அவளோட நிச்சயதார்த்தம் நான் இல்லாமல் எப்படி? நீ இன்னைக்கு வந்த சொந்தம், நான் போயே ஆகணும் என்றான். நைதிகை பதில் பேசலை. அவன் அங்கே போகக்கூடாது என்றுதான் அவள் நினைக்க காரணம் அப்பா நான் வரலை என்று இவரை போட்டு படுத்தி விடுவார், அதற்காகத்தான். போனா போகட்டும் என்று விட்டு, நான் நாளைக்கு ஊருக்கு போகணும், அப்பா கிட்ட சொல்லி டிக்கெட் போடவா? ஏன் கூட்டிக்கிட்டு வந்த எனக்கு கூட்டிகிட்டு போய் விட தெரியாதாக்கும்? உங்களுக்கு ஏன் வீண் சிரமம், நானே தனியாக போய்க்குவேன் என்றாள் வீம்பாக. ஓ அப்படியா என்று முறைத்துவிட்டு போனான். மாலை 7 மணி நிச்சயதார்த்தம் கோலாகலமாக நடந்தது. மகிமாவின் மாப்பிள்ளை வீட்டார் மோகனா மகிமா கேட்ட நைதிகை பற்றித்தான் கேட்டார்கள். அவள் வரலையா, அடடா அவளை பார்க்க முடியாம போச்சே என்று குறைபட்டார்கள். ஆண்கள் ஏன் மாப்பிள்ளை கூட மகிமா கேட்ட உன் தங்கை வரலையா என்றுதான் கேட்டான்.
அவ ஒன்றும் என் தங்கை இல்லை என்று வெடுக்கென்று மகிமா சொல்ல அவன் புரியாமல் பார்க்க மோகனாதான் சமாளித்தார். அவள் மதுரையில் படிக்கிறா, இப்போ வர முடியலை, அதுதான் நித்தியன் வந்திருக்கிறான் என்றார். ஓ, அப்போ கல்யாணத்துக்கு வருவாங்க இல்லையா என்று அவன் கேட்க, ஏன் அவ வராட்டி நீ தாலி கட்ட மாட்டியா என்று மகிமா மனதிற்குள் அவனை திட்ட அவள் முகம் பொலிவிழந்து போய்விட்டது. 3 அண்ணன்களின் தங்கை அவள். அவளுடைய முகம் சுருங்கினால் அவர்களுக்கு தாங்குமா? உடனே 3 பேரும் அவளை ஓரம் கட்டி ஒதுக்கி அழைத்து போய் தனியாக என்ன மகி என்று கேட்டதுதான் தாமதம். அண்ணா, அவ வந்தா எல்லாரும் அவளை பற்றி தான் பேசுவாங்கன்னு அவ வர வேண்டாம்னு நான் செஞ்சா வந்த சொந்தக்காரங்களும் சரி மாப்பிள்ளை வீட்டாரும் சரி அவளை தான் கேட்குறாங்க. ஏன் மாப்பிள்ளை கூட அவளைத்தான் கேட்குறாரு. நான் என்ன பண்ணுறது? கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனால் அங்கே 2 கொடுமை டங்கு டங்குன்னு ஆடுதும்பாங்க, அது மாதிரி இருக்கு என்றாள். அதை கேட்டு பக்கென்று சிரித்த நித்யன், இவ்வளவுதானா? இதுக்கு போயா இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிற? இது என்ன புதுசா? ரபினேஷ் மாமியார் வீடு இவளை தானே உன்னை விட தாங்குவாங்க. உன் மாமியார் வீடு மட்டும் இல்லை, திவ்யேஷிற்கு கல்யாணமான பின்பும் அந்த பெண் வீட்டாரும் இவளைத்தான் முதலில் தேடுவாங்க. காரணம் பெரிதாக ஒன்றுமில்லை, உங்கள் குடும்பத்தின் முக்கிய அச்சாணி அவள். இது இந்த உலகம் அறிந்தது. அதனால் அவளுடைய தயவு வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நமக்குத்தான் தெரியுமே அவ ஒரு புள்ள பூச்சின்னு. விடு, அவளை அவளுக்காக யாரும் இங்கே தேடலை, அவகிட்ட இருக்கும் பணம் அந்தஸ்துக்காக தேடுறாங்க. இதுக்கு போய் நீ ஏன் கவலைப்படுற, விடு என்று தேற்றினான் நித்தியன். அவனுக்கு 2 பெண்களை கண்டும் பாவமாகத்தான் இருந்தது. ஒரு வழியாக விழா சிறப்பாக முடிந்தது. 3 ஆண்களும் ஓடி ஓடி வரவேற்று உபசரித்தார்கள். நித்தியனை கண்டவர்கள் மிக மரியாதையாக வணங்கினார்கள். சம்மந்தி வீட்டு விசேஷம். எனவே ஸ்ரீமதி சுமங்கலி ஸ்ரீதரன் ஸ்ரீவத்சன் வந்தார்கள். வரும்போது நைதிகையை கூப்பிட, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் வரலை என்றாள். பார்த்தீங்களா இவ லட்சணத்தை, நன்றி கெட்டவ, வளர்த்த குடும்பத்தில் விசேஷம், மகாராணிக்கு உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்கிறா, போராம பிடிச்சவ, அந்த வீட்டு பெண்ணிற்கு நல்லது நடக்கிறது இவளுக்கு பிடிக்கல என்றாள் ஸ்ரீநிதி. இவள் அளவுக்கு மோசமாக நினைக்கலை என்றாலும் பெரியவர்களுக்கு உடம்பு சரியில்லை என்ற நைதிகை சும்மா சொல்கிறாள் என்று மட்டும் புரிந்தது. ஏன் இவள் போகலை என்று அவர்களுக்கு புரியலை. நித்தியனும் இவளை ஏன் விட்டுட்டு போனான் என்ற குழப்பம் வந்தாலும் சம்மந்தி வீட்டு விசேஷம், நாளைக்கு அவருடைய உதவி தேவைப்படலாம், படியேறி அழைப்புதல் கொடுத்தவர்களுக்கு மரியாதை செய்யணும் என்று சென்றார்கள்.
அமைச்சரின் மகன்களை விட நித்தியனுக்குத்தான் அங்கே மதிப்பும் மரியாதையும் அதிகம். இது ரபினேஷ் திவ்யேஷிற்கு நன்றாக தெரியும். இப்படி ஒரு நிலை வரும் என்றுதான் அப்பா நித்தியனை தேர்ந்தெடுத்த போது சந்தோஷமாக ஒத்துக்கொண்டார்கள். அவர்களுக்குள் ஏற்ற இறக்கம் எப்போதும் பார்க்க மாட்டார்கள். உண்மையில் அன்றுதான் நித்தியனின் உண்மையான அந்தஸ்தை குடும்பத்தார் கண்டு கொண்டார்கள். நைதிகையை திருமணம் செய்ததால் சமூகத்தில் பல பேச்சுக்கள் இருந்தாலும் அந்தஸ்து மிக மிக உயர்ந்துவிட்டது. அவன் குடும்ப பெருமையும் பாரம்பரியமும் சேர்ந்து கொள்ள அவனை அங்கே அத்தனை பேரின் மரியாதையான பார்வையை கண்ட ஸ்ரீமதி என் அப்பாவை பார்ப்பது போலவே இருக்கு என்று பெருமிதம் கொண்டார். நைதிகை பற்றி தன்னிடம் கேட்டவர்களுக்கு அவளுக்கு எக்ஸாம் இருக்கு, அதுதான் வரலை என்று நித்தியன் சொல்ல அதையே மற்ற ஆண்கள் மூவரும் கேட்டவர்களிடம் சொன்னார்கள். இரவு நித்தியன் வர 2 மணி ஆகிவிட்டது. மறுநாள் காலை எழுந்த நைதிகை ஊருக்கு கிளம்ப ஆயத்தமானாள். நித்தியன் அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்தான். அவரவர் வாழ்க்கை வேகமாக ஓடியது. கார்த்திகேயன் மகளிடம் நீ ஏண்டா பாப்பா வரல என்று கேட்டதற்கு நைதிகை பதிலே சொல்லலை, சமாளித்து விட்டாள். மகிமாவின் திருமணத்துக்கு வேறு வழியில்லாமல் மோகனாவே நைதிகைக்கு ஃபோன் பண்ணி திருமணத்திற்கு வரச் சொல்லும்படி ஆகிவிட்டது. வேறு வழி? மகிமாவின் குடும்பத்தார் நைதிகையின் அந்தஸ்தை தெரிந்து கொண்டவர்கள். எனவே அவள் கண்டிப்பாக வரவேண்டும் என்று அவர்களே நேரடியாக கல்லூரி விடுதிக்கு சென்று அழைத்து விட்டு வந்தார்களே, வேறு வழி? மகிமாவும் வாயை மூடிக்கொண்டாள். அவளுக்கு ஏற்கனவே ஜாதகத்தில் ஏதோ கோளாறு. அவளுக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாப்பிள்ளையை அவளுக்கு ரொம்ப பிடித்தது. அவர்களுக்கு இணையான வசதி அந்தஸ்து உள்ள குடும்பம். எனவேதான் அவர்கள் மனம் கோணாமல் நடக்க முயன்றார்கள் அம்மாவும் மகளும். நைதிகை கணவனுக்கு ஃபோன் பண்ணி மோகனா கூப்பிடவும் மாப்பிள்ளை வீட்டார் வந்ததையும் சொல்ல, அப்புறம் என்ன, திருமணத்துக்கு வரவேண்டியது தானே என்றான். ம் வரணும் என்றாள். மனைவிக்கு பார்த்து பார்த்து சேலையும் பிளவுஸும் நகையும் வாங்கினான் நித்தியன். என்னதான் மணிக்கணக்கா அவள் கூட பேசலை என்றாலும் அவள் தன் மனைவி என்ற அன்பும் அக்கறையும் இயல்பாக அவனுக்கு வந்தது. காதல் அது வரும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. மகிமா திருமணத்துக்கு மொத்த குடும்பமும் சென்றார்கள். பெண்களுக்கு மேக்கப் பண்ண பார்லர் பெண்களை அவன் வரவழைத்து இருந்தான். முதல் நாள் ரிசப்ஷன், மறுநாள் திருமணம் இரண்டிற்கும் நைதிகை ஸ்ரீ குரூப் ஆஃப் மருமகளாக போய் நின்றாள். அந்த குடும்பத்துடன் அவள் நின்றபோது அவளின் அந்தஸ்து இன்னும் உயர்ந்தது. மோகனாவும் மகிமாவும் ஒரு சின்ன பட்டும் படாத புன்னகையுடன் ஒதுங்கி கொண்டார்கள். ஆனால் மகிமாவின் கணவன் வீட்டார் அவளை கொண்டாடி தீர்த்து விட்டார்கள். பணம் இருக்கும் இடத்தில் எதுவுமே இப்படி, பசை இருக்கும் இடத்தில் இப்படி எதுவுமே ஒட்டி கொள்ளத்தானே செய்யும், நியாயம்தானே. நித்தியன் மகிமாவிற்கு மிக விலை உயர்ந்த வைர செட் நகைகளை மனைவியுடன் சேர்ந்து பரிசாக கொடுத்தான்.
இது என் அண்ணன் பரிசா இல்லை வேற உறவோட பரிசா என்று மகிமா கேட்க நித்தியன் சற்று திண்டாடித்தான் போனான். இத்தனை பேர் மத்தியில் இதை கேட்கலாமா என்று கூட இவளுக்கு தெரியலையே. அண்ணனின் பரிசு என்றால் இந்த இடத்தில் மனைவியை விட்டு கொடுத்த மாதிரி ஆகிடும். என்ன சொல்வது என்று நண்பர்களை பார்க்க அவர்கள் தங்கையை தான் முறைத்து கொண்டு இருந்தார்கள். மோகனா கூட இதென்ன இப்ப போய் முட்டாள்தனமா இந்த கேள்வியை கேட்கிறா என்று மகளைத்தான் முறைத்தார். கணவனின் அந்த ஒரு நொடி தயக்கத்தை புரிந்து கொண்ட நைதிகை, இவர் எப்பவுமே உன் அண்ணன்தான், இடையே புதுசா வந்த உறவு வேற, இது உன் அண்ணனினுடைய பரிசுதான் என்றாள் நைதிகை. மகிமா முகம் மலர்ந்து போனாள். அப்பாடி என்று நிம்மதி பெருமூச்சு விட்டான் நித்யன். வீட்டிற்கு வந்த பிறகு, பார்த்தீங்களா ரெண்டு பேரும் அவள் செய்ததை? அந்த இடத்துல கணவனின் மனநிலை புரிந்து பேசினாள். தன்னுடைய ஆதிக்கத்தை விட்டு கொடுத்தாள். திரும்ப திரும்ப சொல்றேன், ஸ்ரீநிதி, சுதன், வஞ்சிதா 3 பேரும் அவ கூட மல்லுக்கு நிற்காதீங்க என்றார் ஸ்ரீமதி.